பிகாரில் NDA ஆட்சியை பிடிப்பதும் நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராவதும் உறுதி என்று தெரிய வந்திருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் வேட்பாளர்கள் பிரபலமானவராக இருந்தார். நம்பர் டூவா நிதிஷ் இருந்தார். இப்போது நிதிஷ்குமார் நம்பர் ஒன்னாக முந்தி இருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நவம்பரில் நடக்க உள்ள பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் மகுடம் சூடப்போவது யார் என்பது குறித்த கருத்து கணிப்பை டைம்ஸ் now நேற்று வெளியிட்டது. கோலாகலாஸ் டிவிக்கு நெருக்கமான கருத்து கணிப்பு நிபுணர் ஜேவிசி ஸ்ரீராம் வழங்கிய ஜேவிசி போல் இன்றைய கள யதார்த்தத்தை புட்டு புட்டு வைத்தது. எழுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு பேரிடம் நேரடியாகவும் போன் மூலமாகவும் எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்பு என்ன முடிவுகளை முன்வைக்கிறது என்பதை பார்ப்போம். இதுல முதல் கேள்வி, எந்த கூட்டணிக்கு வெற்றி? கருத்து கணிப்பு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்கு நூத்தி முப்பத்தி ஒண்ணு முதல் நூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று கூறுகிறது. இந்த நூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஐம்பதுக்குள்ள கட்சி வாரியா பிரேக்கப் என்னன்னு பார்த்தா, பிஜேபிக்கு அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு சீட்டு வரைக்கும், ஐக்கிய ஜனதா தளத்துக்கு ஐம்பத்தி இரண்டுல இருந்து ஐம்பத்தி எட்டு சீட்டு வரைக்கும், மற்ற என்டிஏ பார்ட்னர்ஸுக்கு பதிமூணுல இருந்து பதினஞ்சு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று ஜேவிசி போல் கூறுகிறது. அதே நேரத்துல மகா கட்பந்தன், மகா கட்பந்தன்ல காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் இந்த கட்சியெல்லாம் இருக்கின்றன. அந்த மகா கட்பந்தன் கூட்டணிக்கு எண்பத்தி ஒண்ணு முதல் நூற்றி மூணு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று ஜேவிசி போல் கருத்து கணிப்பு கூறுகிறது. அதுல கட்சி வாரியா பிரேக்கப் என்னன்னு பார்த்தா, ஆர்ஜேடி ஐம்பத்தி ஏழுல இருந்து எழுபத்தோரு தொகுதிகள் வரையிலும், காங்கிரசுக்கு பதினொன்னு முதல் பதினான்கு தொகுதிகள் வரையும், மற்ற மகா கட்பந்தன் பார்ட்னர்ஸுக்கு பதிமூன்றுல இருந்து பதினெட்டு தொகுதிகள் வரையும் கிடைக்கும் என்று ஜேவிசி போல் கூறுகிறது. அதே போல அதர்ஸுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா, ஐந்துல இருந்து ஆறு தொகுதிகள் வரைக்கும் மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கலாம். அதுல ஜன்சுராஜ் கட்சிக்கு மட்டும் நாலுல இருந்து ஆறு தொகுதி வரைக்கும் கிடைக்கலாம் என்று ஜேவிசி போல் தெரிவிக்கிறது. இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய மொத்தமுள்ள தொகுதிகள் இருநூத்தி நாற்பத்தி மூணு, பெரும்பான்மைக்கு தேவை நூத்தி இருபத்தி ரெண்டு. இதுல என்டிஏவுக்கு கிடைக்கக்கூடிய மினிமமே நூத்தி முப்பத்தி ஒன்னாக இருப்பதால் பீகாரில் NDA ஆட்சியை பிடிப்பதும் நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராவதும் உறுதி என்று தெரிய வந்திருக்கிறது. அதற்கு அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு அசஸ்மெண்ட்டை இந்த கருத்து கணிப்பு கொடுக்கிறது. அது என்ன அப்படின்னா, கூட்டணிகள் பெறக்கூடிய வாக்கு விகிதம் என்ன? ஜேவிசி போல் படி என்டிஏவுக்கு நாற்பத்தி ஒன்னு முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரையும், மகா கட்பந்தனுக்கு முப்பத்தி ஏழு முதல் நாற்பது சதவீதம் வரையும் கிடைக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது.
பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுராஜ் கட்சிக்கு பத்துல இருந்து பதினோரு சதவீதம் வரைக்கும் கிடைக்கும் என்று தெரிகிறது. மற்ற கட்சிகளுக்கு செவன் டு எயிட் பர்சன்ட். அதுக்கடுத்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், முதல்வர் வேட்பாளர்களிலேயே பிரபலமானவர் யார் அப்படிங்கிற கேள்வியை ஜேவிசி போல் கருத்து கணிப்பு முன்வைக்கிறது. அது கிடைச்சிருக்க ஆன்சர்ஸ் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் நம்பர் ஒன்னாக இருக்கிறார். நிதிஷ்குமாருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் பேர், தேஜஸ்வி யாதவுக்கு இருபத்தைந்து சதவீதம் பேர், பிரசாந்த் கிஷோருக்கு பதினைந்து சதவீதம் பேர் ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து உள்ளனர். இது தவிர சிராக் பாஸ்வானுக்கு பதினோரு சதவீதம் பேர், பிஜேபியினுடைய துணை முதல்வர் சாம்ராஜ் சௌத்ரிக்கு எட்டு சதவீதம் பேர் ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளனர். அப்புறம் இன்னொன்னு இந்த கருத்து கணிப்புல வெளிப்படுகிறது என்னன்னா, எனிவன் எல்ஸ் ஃப்ரம் பிஜேபி, பிஜேபில இருந்து யார் வந்தாலும் நாங்க ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து சதவீதம் பேர், மகாகட்பந்தன்ல இருந்து யாரு முதல்வர் கேண்டிடேட்டா வந்தாலும் நாங்க ஆதரிப்போம்னு ஒன்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நிதிஷ்குமார் முந்துகிறார் அப்படிங்கிறதா. இதுக்கு முன்னால இதே ஜேவிசி எடுத்த கருத்து கணிப்புல தேஜஸ்வி யாதவ் தான் வேட்பாளர்களே, முதல்வர் வேட்பாளர்கள் பிரபலமானவராக இருந்தார். அப்ப வந்து அவர் நம்பர் ஒன்னாக இருந்தார், நம்பர் டூவா நிதிஷ் இருந்தார். இப்போது நிதிஷ்குமார் நம்பர் ஒன்னாக முந்தி இருக்கிறார். இது வந்து களமாற்றத்தை துல்லியமாக காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமான இன்னொரு கேள்வி, தற்போதுள்ள எம்எல்ஏக்கள் மீது திருப்தி உள்ளதா அப்படின்னு கேள்வி. ஆம், திருப்தி உள்ளதுன்னு முப்பத்தி மூணு சதவீதம் பேரும், திருப்தி இல்லை அப்படின்னு அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். இது என்டிஏவுக்கும் சரி மகா கட்பந்தனுக்கும் சரி முக்கியமான இண்டிகேட்டர். சிட்டிங் எம்எல்ஏஸ் மேல பரவலா பீகார் முழுக்க அதிருப்தி நிலவுகிறது. ஏன்னா அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் சிட்டிங் எம்எல்ஏஸ் மேல திருப்தி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சோ ஒரு லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி ஒண்ணு எல்லா கட்சியிலுமே இருக்கு. இப்ப என்டிஏல பிஜேபி சார்பில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ, ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏஸ், அதே போல ராஷ்டிரிய ஜனதா தளம் எம்எல்ஏஸ், எல்லா எம்எல்ஏக்கள் மீதும் பரவலாக ஒரு அதிருப்தி, எரிச்சல், கோபம் அந்த மக்களுக்கு இருக்கிறது. இல்லைன்னா சிக்ஸ்டி டூ பர்சன்ட் வரவே வராது. அப்படிங்கிறப்போ இந்த லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கிறதுனால எல்லா கட்சிகளுமே புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. பழைய ஆட்கள்லாம் கழிச்சு விட்டு இதுக்கு இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ்லாம் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு புதிய நபர்களுக்கு டிக்கெட் வழங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அத்தனை கட்சிகளுமே இருக்கின்றன. அந்த பிஜேபியோ, ஐக்கிய ஜனதா தளமோ, ராஷ்டிரிய ஜனதா தளமோ, காங்கிரஸோ எதற்கும் விதிவிலக்கு கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப நிதிஷ்குமார் ஒரு ஜஸ்ட் ஒரு மாதத்துக்குள்ள ஒரு முக்கியமான ஸ்கீம் ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறார். அது என்ன ஸ்கீம் அப்படின்னா, முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிறது.
இப்போ அந்த அந்த ஸ்கீமுக்கு கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப வேகமா பீகார் முழுக்க போயிட்டு இருக்கு. அதன்படி என்னன்னா, அந்த ரிஜிஸ்டர் பண்ணிட்டா அந்த ரிஜிஸ்டர் பண்ண பெண்ணுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும். அதாவது தொழில் உதவி கடனா இந்த பத்தாயிரம் கொடுத்துடுறாங்க. அதை தாண்டி அவங்க தொழில் பண்றதை இஷ்டப்பட்டால் கிட்டத்தட்ட இன்ஸ்டால்மெண்டா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க. இந்த விதமான ஒரு ஸ்கீம். இதுல ஏகப்பட்ட பெண்கள் தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள். இது வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் குடும்பத்தை சார்ந்த எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு மெகா ஸ்கீம். இப்போ இந்த ஸ்கீம் பற்றி கருத்து கணிப்பு ஒரு கேள்வி கேட்கிறது. என்னன்னா, பெண்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கும் முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு மக்கள் சொல்லியிருக்க பதில் ரொம்ப ஆச்சரியமான பதில். எஸ் தெரியும்னு இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரு, தெரியாதுன்னு ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். சோ இப்ப நிதிஷ்குமார் இத ரொம்ப முக்கியமான இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியும் அது இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்னு தெரிகிறது. ஒருவேளை எலெக்ஷனுக்குள்ள இது வந்து வைரலா போகலாம். இப்ப கருத்து கணிப்பு வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில மக்களுக்கு இந்த திட்டத்தை பற்றின அவேர்னஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்வி, அது என்னன்னா, மோடியுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு எல்லோருமே நினைக்கக்கூடிய ஜிஎஸ்டி வரி குறைப்பு, இது சார்ந்த ஒரு கேள்வியை கருத்து கணிப்பு முன்வைக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? எஸ் தெரியும்னு இருபத்தி ஏழு சதவீதம் பேர், தெரியாதுன்னு ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் கருத்துரைத்துள்ளனர். ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலமாக அவசிய பொருட்கள் ஆரம்பிச்சு கார் வரைக்கும் அத்தனை பொருட்களுடைய விலையும் குறைந்திருக்கிறது. ஆனா பீகார்ல அது பற்றின அவேர்னஸ் இன்னும் ஏற்படவே இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி எலெக்ஷன் வர்றதுக்குள்ள அந்த அவேர்னஸ் உருவாகலாம். அது வந்து என்டிஏவுக்கு இன்னும் கூடுதல் வாக்குகளை பெற்றுத் தரலாம். அது எப்படி தெரியாது. பட் இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்ட இந்த சமயத்துல அது பற்றின அவேர்னஸ் பெரிய அளவுல இல்லை என்பதுதான் உண்மை. அப்புறம் ராகுல் காந்தி தொடர்பான ஒரு கேள்வி. ராகுல் காந்தியினுடைய வாக்கு திருட்டு, இந்த ஹைட்ரஜன் பாம், இதெல்லாம் பீகார் எலெக்ஷன்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது? இதுக்கு மக்கள் பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய எலக்டோரல் நேரேட்டிவே செட் பண்ணிருக்கு அப்படின்னு முப்பத்தி நான்கு சதவீதம் பேர். ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, இது அடிப்படையும் ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு ராகுல் காந்தியை நிராகரித்திருக்கிறார். சோ பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படின்னு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் கருத்துரைத்துள்ளனர்.
ஆக இதுல இருந்து ஒரு உண்மை நமக்கு என்ன தெரிய வருகிறது அப்படின்னா, அதாவது ராகுல் காந்தி ரொம்ப பிரயாசப்பட்டு ஏதோ பீகார் எலெக்ஷனுக்காக பெரிய ஸ்ட்ராட்டஜி பண்றதா நினைச்சு வாக்கு திருட்டுன்னு சொல்லி அதை வந்து atom bomb, hydrogen bomb, dynamite அப்படி இப்படின்னு அள்ளி விட்டார் இல்லையா? ஆனால் அவர் சொன்ன அந்த ஆட்டம் பாமோ ஹைட்ரஜன் பாமோ டைனமைட்டோ எதுவுமே வெடிக்காமல் அது வெறும் புஸ்வானமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு உறுதி செய்கிறது. இந்த கருத்து கணிப்பு தொடர்பாக கருத்து கணிப்பை வழங்கிய ஜேவிசி ஸ்ரீராம் தொலைபேசி மூலம் வழங்கின பேட்டியை இப்போது கேட்போம்.
வணக்கம் ஜேவிசி ஸ்ரீராம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய இந்த கருத்து கணிப்பு டைம்ஸ் நவுல நேற்றுக்கு ரிலீஸ் ஆனது கம்ப்ளீட்டா பார்த்தேன்.
ஆ
அதுல சில முக்கியமான டவுட்ஸ் இருக்கு.
சொல்லுங்க சார்.
என்னன்னா, இதுக்கு முன்னால நீங்க கொடுத்த கருத்து கணிப்பு அதை நாங்க கோலாகலாஸ் டிவிலேயே போட்டிருக்கோம்.
ம்
அப்புறம் அது தொடர்பாக நம்ம கூட விவாதிச்சிருக்கோம்.
ம் ஆமா.
அதுல என்ன இருந்தது அப்படின்னா, முதல்வர் வேட்பாளர்கள்லயே பிரபலமானவர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு தேஜஸ்வி யாதவ் முதலிடத்துலயும் ரெண்டாவது இடத்துலயும் நிதிஷ்குமார் இருந்தார்.
ஆ ம் ஆமா.
இப்போ வந்து நிதிஷ்குமாருக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் கொடுத்திருக்கீங்க, தேஜஸ்வி யாதவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்திருக்கீங்க.
ம் ம்
என்ன காரணத்தினால நிதிஷ்குமார் முன்னேறுகிறார்? எப்படி முந்தினார்?
கடந்த கடந்த ஒரு மாதமா பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் மேல இருந்த அந்த சோர்வு, நிதிஷ்குமார் மேல இருந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறதெல்லாம் மாறி அவர் இந்த பென்ஷன் அமௌண்ட் ஹைக் பண்ணது, அதே சமயத்துல மகளிருக்கு வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து தொழில் தொடங்குபவர்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது நேத்திக்கு ஆனா இது பண்ணிட்டாங்க, டிஸ்போஸே பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நிதிஷ்குமார் வந்து வயசாயிடுச்சு, அவருக்கால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற நிலைமையில இருந்து இன்றைக்கு வந்து நிதிஷ்குமார் தான் மோஸ்ட் ஃபேவரபிள் சீஃப் மினிஸ்டருங்கிற பொசிஷனுக்கு வந்து வந்துருச்சு. இது ஒரு மாசத்துல வந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் சார். இது நிதிஷ்குமாருக்கு நிதிஷ்குமாருக்கும் சரி, ஜேடியூக்கும் சரி, என்டிஏக்கும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய டேர்ன் அரவுண்ட் இது.
ஓகே, அத இப்ப நீங்க சொல்றப்ப ஒரு விஷயத்த சொன்னீங்க. என்னன்னா, மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனா, அது வந்து இவர் மேல வர்றதுக்கு தேஜஸ்வி யாதவ் முந்துவதற்கு ஒரு காரணமாக இருந்தது அப்படின்னு.
ஆ ம் ம் ம்
ஆனா உங்க கருத்து கணிப்பிலேயே நீங்க கேக்குறீங்க, பெண்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கும் இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு.
ம்
அதுல எங்களுக்கு அதை பத்தி அவேர்னஸே இல்லை, தெரியாது அப்படின்னு ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்படிங்கிறப்போ இது எப்படி அவருக்கு சாதகமான விஷயமா இருக்கு?
அதாவது
இன்னொன்னு, எல்லா அரசியல் விமர்சகர்களும் இந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டத்தை ஒரு பெரிய கேம் சேஞ்சர்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ சம்பந்தப்பட்ட மக்கள் எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ அதாவது இதுக்கு இந்த கருத்து கணிப்பு வந்து செப்டம்பர் ஒன்றுல இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் எடுக்கப்பட்டது.
ஓகே,
முதல் பத்து நாள் பதினஞ்சு நாள்ல யாருக்கும் தெரியல. அதாவது பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து தெரியாது தெரியாது தெரியாதுன்னு தான் வந்தது.
ஆ. ம்.
பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வந்ததுதான் உங்களுக்கு வந்து தெரியும். அதே சமயத்துல அறுபத்தி ரெண்டு சதவீதமோ அறுபத்தி மூணு சதவீதம் மக்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சா நாங்க ரொம்ப ஆனந்தப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இந்த கடந்த ஒரு பத்து நாட்கள்ல ஒரு பெரிய வேவே வந்துகிட்டு இருக்கு. அதுதான் நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
ஓ, அப்படின்னா நீங்க சொல்ல வர்றது உங்க கருத்து கணிப்பு நடந்த தேதியில இது பற்றின அவேர்னஸ் இல்ல, ஆனா இப்போ அவேர்னஸ் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறீங்க.
இல்ல, அதாவது எங்களுக்கு வரக்கூடிய செய்தியும் சரி, நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய செய்தியும் சரி, கடந்த ஒரு மூணு நான்கு நாட்களாக சைபர் கெஃபேன்னு இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய சைபர் கெஃபேல அங்க கூட மகளிர்லாம் வந்து கியூல நின்று ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் கேள்விப்படுறோம் நம்ம.
ஆமா. ம். அதான் அந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டத்துக்காக.
பத்தாயிரம் ரூபாய் திட்டத்துக்காக. அதாவது இதுதான் இப்பதான் வந்து வந்து இப்ப இப்ப இன்னைக்கு நாளைக்கு நீங்க போய் கேட்டீங்கன்னா மக்கள் கிட்ட மேபி ஒரு ஐம்பது சதவீதம் எங்களுக்கு தெரியும், இல்ல அறுபது சதவீதம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஜேபிசி, இந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டங்கிறது என்ன, அதை பத்தி ஷார்ட்டா சொல்லுங்களேன், ஏன்னா நம்ம நேயர்களுக்கு புரியணும்.
பத்தாயிரம் ரூபாய் திட்டம்ங்கிறது வந்து மகளிருக்கு வந்து, அதாவது சார் நிறைய மாநிலங்கள்ல இப்ப மத்திய பிரதேஷ்லயும் சரி மகாராஷ்டிராலும் சரி பிஜேபி கவர்மெண்டே வந்து லடுக்கி பேஜ் யோஜனா அந்த மாதிரி வந்து மகளிருக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயோ ஒரு மூ மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சு சம்பாதிக்கக்கூடிய இல்லங்கள்ல இருக்கக்கூடிய மகளிருக்கு கொடுக்கறது ஒரு சகஜமா இருக்கு.
ம். ம்.
ஆனா நிதிஷ்குமார் என்ன பண்றாருன்னா, அந்த மாதிரி நான் கொடுக்க போறது இல்ல, இங்க வந்து டார்கெட்டட் மகளிருக்கு எழுபத்தைந்து லட்சம் இல்லங்களில் உள்ள ஒரு மகளிருக்கு, அதாவது அங்க வந்து இருக்கக்கூடிய அம்மாவா இருக்கலாம், இல்ல ஒரு மகளிருக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு இன்சென்டிவ் மாதிரி.
அதான் ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு மகளிருக்கு,
இது கடன் கிடையாது, திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, மாசம் மாசம் கிடையாது.
அதாவது மாசம் மாசம் கிடையாது, ஒரு ஒரு ஸ்ட்ரோக்ல பத்தாயிரம் ரூபாயோட முடிஞ்சிடும்.
ஒரு ஸ்ட்ரோக்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவர் என்ன ப்ராமிஸ் பண்றாருன்னா, நீங்க உண்மையிலேயே ஒழுங்கா நடத்துறீங்கன்னா அந்த தொழிலை, தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டு லட்சம் வரைக்கும் நாங்க கொடுக்கறதுக்கு தயாருன்றாரு அவரு.
ம். ஓ, இந்த பத்தாயிரம் எல்லாருக்கும் கிடைச்சிரும், அந்த எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு கிடைச்சிரும்.
இன்சென்டிவா பத்தாயிரம் ரூபாய் எல்லாருக்குமே கிடைச்சிரும் ஆரம்பிக்கிறதுக்கு. ஆமா ஆமா,
அதை தாண்டி தொழில் அப்படின்னு ஆரம்பிக்கன்னா அது சின்சியரா பண்றதா இருந்தால் ரெண்டு ரெண்டரை லட்சம் வரைக்கும்.
சின்சியரா இந்த பத்தாயிரத்தை வச்சு சின்சியரா ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க.
ஓ, ஓகே ஓகே.
அதாவது எந்த விதமான கடன் கிடையாது, திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ அப்படி அவங்க தொழில் ஆரம்பிக்கலைன்னா இந்த பத்தாயிரத்தோட நிற்கும், பத்தாயிரம் அவங்க வாங்கிக்கலாம்.
நின்னும் நின்றும் நின்னுடும் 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 நின்னுடும்.
ஓகே, இதே நேரத்துல மோடியினுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு இப்ப எதிர்பார்க்கப்படுற சொல்லப்படுவது இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு.
ம் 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 ஆமா
சாமான் சாதாரண பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துக்கும் விலை குறைஞ்சிருக்கு.
ஆமா
ஆனா உங்க கருத்து கணிப்புல நீங்க கேக்குறீங்க, ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ம்
இதுக்கு தெரியாதுன்னு ஐம்பத்தஞ்சு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
எது எது ரொம்ப பெருமளவு நம்பப்படுகிறதோ, பிஜேபி சைடுல ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்களோ, அது எல்லாமே மக்களுக்கு தெரியலே தெரியலே தானே சொல்றாங்க.
ஏன்னா ஆ ஆமா ஆமா.
அப்படிங்கிறப்ப எப்படி பிஜேபி கூட்டணி ஆட்சியை பிடிக்குங்கிறீங்க?
அவங்க ரொம்ப நம்பிட்டு இருக்க ஸ்கீம்ஸே வந்து மக்களுக்கு இன்னும் போய் சேரலையே.
இதை வந்து நான் ஆக்சுவலா வந்து நாங்க எப்படி ட்ராக் பண்ணோம்னா, எந்தெந்த தொகுதிகள்லாம் உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல தெரிஞ்சிருக்குன்னு மக்கள் கிட்டன்னு பார்த்தோம்.
ம்.
பாத்தீங்கன்னா அது பாட்னா, கயா, பக்சர் போன்ற நகர் நகர்ப்புறங்கள்ல தெரிஞ்சிருக்கு, கிராமப்புறங்கள்ல தெரியல.
ம். ஓகே. ம்.
ஏன்னா கிராமப்புறங்கள்ல பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலானோர் ரேஷன்ல தான் எல்லாமே வாங்குவாங்க.
ம். ம்.
வாங்கக்கூடியது முதல் வாரத்தை தான் வாங்குவாங்க.
ம்.
அதாவது இந்த விஷயம் வந்து போக போகத்தான் பீகார்ல தெரிய வரும்.
ஓகே.
பீகார்ல வந்து இப்ப ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜிஎஸ்டி கலெக்ஷனே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி தான்.
ம்.
ஜிஎஸ்டில வந்து பெரும்பா அதாவது நிறைய பேர் வந்து அங்க வந்து கார் வச்சிருக்கிறதோ பைக் வச்சிருக்கிறதோ பீகார்ல கிடையாது sir.
ஆ, correct correct correct.
அவங்க வாங்குறது எல்லாமே வந்து அத்தியாவசிய பொருட்கள், கோதுமை, அரிசி, அதாவது எண்ணெய், இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
ம். புரியுது புரியுது. ம்.
அது கூட முக்காவாசி விஷயம் வந்து ரேஷன்ல ஃப்ரீயா கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம்.
ஆ, ரைட் ரைட். ஓ, அதனுடைய இம்பாக்ட் இங்க ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
அதனாலதான்
ம்.
கம்மி கம்மி அது இந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லுவேன் நான்.
சரி. ஸோ ஜேவிசி, எங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
யா,
ஒரு விசேஷமான அமர்வுல நம்ம இந்த பீகார் எலெக்ஷனை பற்றி விரிவாக விவாதிப்போம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பா பண்ணுவோம் சார், கண்டிப்பா. Thanks thanks thanks.
நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.